திரு அண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் முக்தி வீடு அளிக்கும் புண்ணியத்தலம். நினைத்தாலே முக்தி வீடு தருவது. திரு அண்ணாமலையே திருவருணை. இது தேயு தலம். தேயு என்றால் அக்னி. திருமாலும் நான்முகனும் தேடியும் ஜோதி வடிவான இறைவனின் அடிமுடி காணாத தலம். திருப்புகழை பாடிய அருணகிரிநாதரின் பிறந்த ஊர். முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு மௌன உபதேசம் செய்த திருத்தலம். கம்பத்தில் அருணகிரியாருக்கு அருள் செய்த முருகப்பெருமான் கோலம் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ளது. இவருக்கு கம்பத்திளையனார் என்ன பெயர். மேற்கில் உள்ள கோபுர வாயிலுக்கு வடக்கில் கோபுரத்து இளையனார் என்ற முருகப்பெருமான் சந்நிதியும் அருணகிரியாரின் சிலை வடிவமும் உள்ளது. இத்தலத்தின் வேறு பெயர்கள் சோணகிரி, சோணாச்சலம், திரு அண்ணாமலை. மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை இந்த தலத்தில்தான் பாடப்பெற்றது. பார்வதி அம்மையார் தவம் செய்து சிவபிரானின் இடப்பாகம் பெற்ற தலம். திரு அண்ணாமலையை கிரிவலம் வருதல் சிறப்பு. சந்த மிகுந்த தேனினும் இனிய திருப்புகழ் அருவி இங்குதான் பிறந்தது, இங்குதான் உருவாயிற்று எம்பிரான் அருளால்.